அனைவருக்கும் வணக்கம். சர்க்கரை பொங்கல் வந்து குக்கரில் ஈஸியான முறையில் செய்வது எப்படி பார்க்கலாம் வாங்க. நான் தேவையான அளவுக்கு பச்சரிசி சிறுபருப்பு எடுத்துக்கிட்டேங்க. அது வந்து ஒரு சின்ன டம்ளரில் தேவையான அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஊற வச்சு சுத்தமாக கழுவி எடுத்து அரிசியை வந்து குக்கரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். வாசனைக்கோசரம் ஒரே ஒரு ஏலக்காய், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கலந்து விட்டுட்டு இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். நான் வந்து ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். நாலு விசில் வந்த பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. சாதமும் நல்லா குழஞ்சி வந்திருக்குங்க. இந்த மாதிரி தான் வரணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம இடித்து எடுத்து வச்ச வெல்லத்தை சேர்த்துக்கலாங்க. வெல்லத்தை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இடித்து அப்படியே சேர்த்துக்காம இந்த மாதிரி கொதிக்க வச்சு எடுக்கும்போது இதில் இருக்கிற சின்ன சின்ன மண் கல்லெல்லாம் வந்து நம்ம வடிகட்டும்போது அதில் வந்துடுங்க. இப்போது நல்லா கொதித்து வந்த பிறகு இப்போ வடிகட்டி ஊற்றிடலாங்க. இந்த மாதிரி வடிகட்டி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை ஸ்லோ பண்ணி வச்சுக்கணும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு நெய்யை ஊற்றிட்டு முந்திரி பருப்பு போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்து முந்திரி பருப்பை நம்ம வேக வச்ச சாதத்தில் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், சூப்பரான பொங்கல் ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்குங்க. அருமையான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. Follow me.